செங்கல்பட்டு மாவட்டம் அச்சிறுபாக்கத்தில் வங்கியில் பணம் செலுத்த சென்ற பெண்ணின் இருசக்கர வாகனத்தில் இருந்த ஒன்றரை லட்சம் கொள்ளையடிக்கப்பட்ட நிலையில் அதன் சிசிடிவி காட்சி வெளியாகியுள்ளது. அதனை பார்க்கலாம். விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் செந்தில்குமார். வணக்கம் செந்தில்குமார், இது தொடர்பான விவரங்கள்.
செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அடுத்துள்ள அச்சரப்பாக்கத்தில் இயங்கி வரும் இந்தியன் வங்கியில் அச்சரப்பாக்கம் பகுதியில் இயங்கி வரும் சொர்ண கணபதி தனியார் நகை கடையில் உதவியாளராக பணி செய்து வரும் மேனகா இவர் தனது இருசக்கர வாகனத்தில் மூன்று லட்சத்தி ஐம்பதாயிரம் பணத்தை வாகனத்தில் வைத்துக் கொண்டு இந்தியன் வங்கிக்கு சென்றுள்ளார். அப்போது இரண்டு லட்சம் ரூபாய் மட்டும் எடுத்துக்கொண்டு வங்கிக்கு சென்று அங்கு பணத்தை கட்டியுள்ளார். இதனால் அரை மணி நேரம் காலதாமதமானது. அந்த நேரத்தில் வெளியே நிறுத்தி வைத்திருந்த மேனகாவின் இருசக்கர வாகனத்தில் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வைத்திருந்த பணத்தை நான்கு பேர் கண்ட நான்கு நான்கு பேர் கொண்ட மர்ம நபர்கள் வாகனத்தின் சீட்டை உடைத்து அதிலிருந்து பணத்தை கொள்ளையடிக்கும் சிசிடிவி காட்சி வெளியாகி பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இது குறித்து அச்சரப்பாக்கம் போலீசார் வழக்கு பதிவு செய்து சிசிடிவி காட்சிகளை வைத்து இருசக்கர வாகனத்தில் பணம் திருடும் மர்ம நபர்களை தேடி வருகின்றனர்.
விவரங்களுக்கு நன்றி செந்தில்குமார்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.